மாடுபிடி வீரர்கள் அடுத்த
மாடு வெற்றி பெற்றது.
வெங்கயம்பட்டி அம்பலம் அழகர்.
இந்த மாடு பிடிச்சவங்களுக்கு ஒரு கட்டிலு, ஒரு சேரு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
நெல்லியங்குளம் புதூர் வீரசாமி கோவில் வீரசாமி கோவில்
வருகின்ற மாடு பிடிச்ச ஒரு கட்டிலு, மாடு சூப்பரா, ஒரு சேரு, ஒரு சேரு. மாடுகார சும்மா இரு, தேவையான வேலை மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. வருகின்ற மாடு பிடிச்ச
கிராமத்தைச் சேர்ந்த தங்கராசு மாடு.
வருகின்ற மாடு இந்த மாடு பிடிச்ச ஒரு சீலிங் ஃபேன்.
அடுத்த டீம் ரெடியா இருங்க.
மாடு பிடி வீரர்கள் அடுத்த மாடு கட்டில், ஒரு சேருப்பா, ஒரு சேரு, ஒரு சீலிங் ஃபேன், ஒரு சேரு. மாடு வெற்றி பெற்றது. மாடு பிடிச்சு பாப்பா. மாடு வெற்றி பெற்றது. சீலிங் ஃபேன், ஒரு சேரு, ஒரு சேரு இருக்குப்பா.
உள்ள அடுத்த மாடு விடுங்க. எப்பா என்ன
மாடு கயிறோட போயிடுச்சுப்பா. பிரேஸ் இல்ல.
போகிறார்.
ஒரு ஆள் பிடிடா, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
வெங்கயம்பட்டி அம்பலம் அழகர்சாமி பேரன் ஏசிசிசி ரச்சன் காளை, ரச்சன் காளை, காளையின் பெயர்
எப்பா அந்த வீரர்கள் பாருங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் அடிச்சுட்டு போங்கப்பா.
அப்பா அவன் ஆஸ்பத்திரி கூட்டு போங்க, மெடிக்கல் கூட்டு போங்க.
சார் அந்த கொடுக்காத கயிறோட போயிடுச்சுப்பா, பிரேஸ் இல்ல.
ஏ மாடு மாடு பொறுமை.
இந்த மாடை பிடிச்ச ஒரு அண்டா, ஒரு ஆளு பிடி. மாடு பிடி மாடு மாடு இருக்கீங்க, என்ன பண்ணலாம் உனக்கு? ஒரு ஆளு பிடி. மாடு வெற்றி பெற்றது.
கட்டில கொடுத்துருப்பா.
இந்த மாடை பிடிச்சா ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கயிறு புல்லா.
உச்சப்பாண்டி பிச்சை பாண்டி மாடு வருகிறது.
இந்த மாடை பிடிச்சவங்களுக்கு கட்டிலு. மாடு
அப்படியா ஏடா
மாடு பிடி மாடு. ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டி. மாடு வெற்றி பெற்றது.
அதுக்கு
மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டிலு, ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. வருகிற மாடு பிடிச்ச ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது.
வருகின்ற மாடு மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொண்டு இருப்பா மாட்டுக்கு. ஒரு கட்டிலு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
முனியாண்டி சுவாமி கோவில்.
இந்த மாடு முடிஞ்சா ஒரு கட்டிலு. மாடு பிடிமாடு. இந்த வருகின்ற மாடு
பெருங்குடி
கட்டிலு வருகின்ற மாடு முடிஞ்சா ஒரு கட்டு. ஒரு ஆளு கூட மூணு பேர் மாடு அடிப்பாங்க.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டை முடிஞ்சா வேண்டாம். ஒரு ஆளு பிடியே ரெண்டு பேரும் வச்சு பேசுற.
மாடு பிடிமாடு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அண்டா கொடுத்துருப்பா மாட்டுக்கு.
விடுங்க போட்டு. இந்த மாடை முடிஞ்சா ஒரு கட்டு. ஒரு ஆளு இப்படி கொம்ப பிடிக்காதா? மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை முடிஞ்சா ஒரு கட்டுலுப்பா. ஒரு ஆள் விடு.
மாடு பிடிமாடு.
வருகின்ற மாடு வந்து ஒரு சீலிங். ஒரு ஆள் விடு.
மாடு யார் கொடுத்துருப்பா பிரைஸ்? மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிச்ச ஒரு கட்டிலு. ஒரு ஆள் விடு.
மாடு பிடிமாடு.
இந்த போலீஸ் கவனிங்க.
ஒரு ஆள் விடு.
கண்ணு குட்டி உள்ள வரக்கூடாது.
ஒரு ஆள் விடு.
கண்ணு குட்டி உள்ள வரக்கூடாது. எப்ப போலீஸ் அந்த கண்ணு குட்டி வெளியே அனுப்புங்க.
மாடு பிடிமாடு.
எப்ப பரிசுல வெளியே
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
கண்ணு குட்டி உள்ள
மாடு
கண்டுபிடிக்க இடம் இல்லப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு
இந்த மாடை பிடிச்ச பரிசு இல்லப்பா.
பரிசு இல்ல, பரிசு இல்ல.
வருகின்ற மாட்டை பிடிச்ச ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
கட்டில கண்டுபிடி கொடுத்துருப்பா.
வருகின்ற மாட்டை பிடிச்ச ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
உங்களுக்கு ஒரு கட்டில்.
மாடு பிடிமாடு. மாடு மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாடு பிடிச்ச ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொடுத்துருப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிரைஸ் கொடுத்துருப்பா. சீலிங் போடு.
அடிக்காதீங்கப்பா. ஒரே மாட்டை பிடிச்ச ஒரு அண்டா.
மாடு பிடிமாடு. மாடு பிடிமாடு.
மாட்டை வெளியேற்று. மாடு ஏய் மாடு மாடு விட போட்டேன். மாடு வெற்றி பெற்றது.
வருகின்ற மாட்டை பிடிச்சா ஒரு கட்டிலு.
மாட்டை பிடிச்சா ஒரு கட்டு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ரஞ்சித் மாடு.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. இப்ப அடுத்த தடவை வாங்க. ஏய், ஒரு மாட்டுக்கு எத்தனை?
உங்களுக்கு தானே சொல்றேன். ஏய், ஒரு ஆள் பிடி.
மாடு பிடி மாடு.
தலையிலே மாடு வெளியேறிட்டேன். இந்த மாடை பிடிச்சா ஒரு 7 பேர் அமெரிக்கன் டாலர் இருப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு மாடு
மாடு வெற்றி பெற்றது. இறக்கி விடு.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி.
இந்த மாடை பிடிச்சா ஒரு அந்த கயிறு பேசல.
ஏய், பரிசு இல்ல.
ஏ மாடு.
கயத்தை.